Original, I am the first copy.
So we want two Thalapathis in C S K in Chennai, yeah?
Vijay தான் உண்மையான தளபதி என நேர்காணலில் பேசி அசத்தியுள்ளார் கிரிக்கெட் வீரரான jadeja. Thalapathy Vijayக்கு உலகமெங்கும் தீவிர ரசிகர்கள் உள்ளனர். சினிமா துறை, அரசியல், கிரிக்கெட் என அனைத்து துறைகளிலுமே தளபதிக்கு தீவிர ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். தற்போது பாவனா அவர்கள் கிரிக்கெட்டில் தளபதி என அழைக்கப்படும் jadeja மற்றும் vijay சங்கரிடம் ஒரு நேர்காணல் நடத்தியுள்ளார். அதில் பாவனா Thalapathy vijay cricket விளையாடினால் எந்த டீமுக்காக விளையாட வேண்டும் என்று கேட்டதற்கு அவர்கள் உடனே
We pay for.
Chennai.
We.
He is the only.
Thalapathy Vijay Chennai super கிங்ஸுக்காக மட்டும்தான் விளையாட வேண்டும் என்று கூறினார்கள். அடுத்ததாக பாவனா, சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல ஏற்கனவே ஒரு தளபதி இருக்கீங்க, தளபதி jadeja, அப்போ Thalapathy Vijay எந்த டீம்ல இருப்பாரு என்று கேட்டதற்கு அவர் சென்னை டீம் தான், அவர்தான் உண்மையான தளபதி, நான் அவரோட முதல் காப்பி தான் என்று கூறியுள்ளார் jadeja. அதற்கு பாவனா, உங்களுக்கு சென்னை டீம்ல ரெண்டு தளபதி வேண்டுமா என்று கிண்டல் செய்துள்ளார். கிரிக்கெட் வீரர்களான அஸ்வின் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தளபதி விஜயின் தீவிர ரசிகர்கள் ஆவார். அதிலும் வருண் சக்கரவர்த்தி தன் கையில் தளபதியின் புகைப்படத்தை பச்சை குத்தியுள்ளார். அந்த அளவிற்கு ஒரு வெறி பிடித்த தளபதி ரசிகன் தான் வருண் சக்கரவர்த்தி. ஜடேஜாவின் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.